பெற்றோர்கள் மனசு வேதனைப்பட்டு அவங்க அழற அளவுக்கு செஞ்சு கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அதை போல் பத்து மடங்கு உங்கள் பசங்க உங்களை அழ வைப்பாங்க ஃப்யூச்சரில். நமது பெற்றோர்களை நாம் அழ வைத்தால் நமது குழந்தைகள் நம்மை அழ வைப்பார்கள். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். எனவே பெற்றோர்களின் மனம் கோணாதபடி அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்யாமல் அதே நேரத்திலே உங்களுக்கு முழுமையாக மனதிற்கு பிடித்திருந்தால் மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இது எல்லா இளைஞர்களுக்கும் பொதுவான ஒரு அறிவுரை. ஏன்னா இப்போ நிறைய பெற்றோர்களுக்கு பிடிக்காத இடத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, பெற்றோர்களை வற்புறுத்துவது. நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படியே இருந்துருவேன், உடனே அவங்க பயந்துருவாங்க, ஐயோ பொண்ணு கல்யாணம் ஆகாமல் அப்படியே நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. இல்லைன்னா நான் வேறு ஏதாவது பண்ணிக்குவேன், ரெண்டாவது அடுத்து பெரிய குண்டை தூக்கி போடுறது. இப்படி பேரண்ட்ஸை வந்து த்ரிட்டன் பண்ணி இவங்க எடுத்த தவறான முடிவுக்கு அவர்களை சம்மதிக்க வைப்பதுங்கிறது இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே வருது. அதெல்லாம் குறையணும். ஏன்னா பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்லது தான் செய்வார்கள். எந்த பேரண்ட்ஸுமே குழந்தைங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்க சொல்கிறதையும் கேட்கணும். அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கு வந்து அம்மா உனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குன்னா சொல்லுமா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி பார்த்து அவங்களுடைய சம்மதத்தோடு திருமணத்தை